செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். 2025வது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை 9 என்று வருகிறது. 9க்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி 1ஆம் தேதி புதன்கிழமை வளர்ப்புறை அன்று, வளர்ப்புறை பிரதமை திதி வளர்ப்புறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் 2025வது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு 2025 எப்படி இருக்கும் என்று இந்த பதிவிலே பார்ப்போம். ரோகிணி நட்சத்திரம், ரோகிணி என்றால் சகடம் என்று பொருள், சகடம் என்றால் சக்கரம் என்று பொருள். ஆகவேதான் சக்கரத்தாழ்வாரை கையிலே வைத்திருக்கின்ற கிருஷ்ணரை வழிபாடு செய்தால் நன்மைகளை பெறுவீர்கள் என்று பொதுவான நியதி இந்த ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. ரோகிணி என்றும் சகடத்தை உடைத்து கொண்டு சில சமயத்தில் வருடத்திற்கு ஒரு முறை சனி சஞ்சாரம் செய்யும் போது சிரமம் என்றிருக்கிறது என்று கூறுவார்கள். அது ரிஷபராசிலே சனி வரும்போது. ஆனால் இப்பொழுது சனி பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வர இருக்கிறார். ஆகவே இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை பெறக்கூடிய வருடமாகத்தான் இருக்கிறது. இந்த வருடம் உங்கள் ராசிலே குரு பகவான் இருந்து, அதாவது ரோகிணி நட்சத்திரத்துக்கு ராசிலே குரு பகவான் இருந்து மே 14ஆம் தேதிக்கு முதல் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். ஆகவே மே 14ஆம் தேதிக்கு பிறகு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். மேலும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானத்திலிருந்து மார்ச் 29ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வர இருக்கிறார். ஆகவே மார்ச் 29ஆம் தேதி முதல் நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழிலை நீங்கள் நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி. அடுத்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்த கேது பகவான் மே 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் வருகிறார். அந்த மே 18ஆம் தேதிக்கு பிறகு தாயின் ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். ஆனால் மருத்துவ உதவியின் பேரிலே அவர்கள் நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. பெரிய தோஷங்கள் கண்டங்கள் ஏற்படாது.
அடுத்து மே 18ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்த ராகுவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் வருகிறார். ஆகவே மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு தொழில்துறையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாற்றம் நல்ல மாற்றமாகி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகள் அனைத்தும் மே 18ஆம் தேதிக்கு பிறகு செய்யலாம். அதில் நீங்கள் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். இந்த ரோகிணி நட்சத்திரத்திலேயே பிறந்தவர்களுக்கு இந்த வருடத்திலேயே நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாகத்தான் இருக்கிறது. அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிருஷ்ணர் வழிபாடு நல்லது என்று கூறுவார்கள். அதுவும் முக்கியமாக குருவாயூர் கிருஷ்ணன் உங்களுக்கு மிக மிக உத்தமமான வழிபாடு தெய்வமாக இருக்கிறார். இந்த வருடத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் கண்டிப்பாக திருமணம் கைகூடும். இந்த ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு அழகான மனைவி அமைந்து நன்றாக வாழ்க்கையை பெறுவீர்கள் இந்த வருடத்திலே. இந்த வருடத்திலே தொழில்துறையிலே போட்டிகள் இருந்தாலும் அந்த போட்டியில் நிச்சயமாக வெற்றியை பெறுவீர்கள். ஏற்கனவே ரிஷபராசியிலே பிறந்து அதுவும் ரோகிணியிலே பிறந்து ஆரோக்கிய குறைவை அனுபவித்து கொண்டு போகிறவர்களுக்கு மே 14ஆம் தேதிக்கு பிறகு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குற மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயிகளுக்கு நீங்கள் எந்த விவசாய பொருட்களை பயிரிட்டாலும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கிறது. ஆக விவசாயிகளுக்கு நல்ல மகசூல், நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அதன் மூலமாக மனம் சந்தோஷமடைந்து நல்ல யோகத்தையும் பெறுவீர்கள். இந்த வருடம் இல்லறத்தரசர்களுக்கு, அதாவது இந்த வருடம் கணவன் மனைவிகளுக்குள் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். ஏற்கனவே உங்களுக்குள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நல்ல அந்யோன்யம் ஏற்பட்டு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடந்த காலங்களில் எத்தனையோ பேர் மருத்துவ செலவுகள் செய்திருப்பீர்கள். அதாவது குழந்தை பாக்கியத்தான் மருத்துவ செலவுகள் செய்திருப்பீர்கள். ஆனால் இந்த வருடம் மருத்துவ செலவே தேவை கிடையாது. நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைத்து சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல உத்தியோக உயர்வு காரணமாக இடமாற்றம் ஏற்படும். நல்ல ஹைக் இந்த வருடம், அதாவது வருமானத்தில் நல்ல ஹைக் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த வருடம் ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு பழைய பாக்கிகள் அரியர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் மிக மிக நிறையவே இருக்கிறது. இந்த வருடம் இந்த ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு எப்பொழுது குருபலம் என்று பார்த்தால், ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் புனர்பூச 1, 2, 3 பாதங்களில் குருபான் சஞ்சாரிக்கின்ற காலம் மிக மிக உத்தமான குருபலம் உள்ள காலம். இந்த காலம் எப்பொழுதுன்னு பார்த்தால் 12/9/2025 முதல் 17/10/2025 வரை இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். மேலும் இரண்டாவது முறை மறுபடியும் குருபலம் 5/12/2025 முதல் 31/12/2025 வரை வருகிறது. ஆகவே இந்த வருடம் ஐப்பசி மாதமும் கார்த்திகை மாதமும் விரைவில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ராசியிலே, அதாவது ரிஷபராசிலே பிறந்து ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு ஐப்பசி அல்லது கார்த்திகை இந்த 2 மாதத்திலே கண்டிப்பாக இந்த வருடம் திருமணம் நடைபெறும். அதன் மூலமாக வாழ்க்கை சந்தோஷம் சுபிட்சம் ஏற்படும். உடனடியாக குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். தொழில்துறை விருத்தியும் நன்றாக இருக்கும். வீடு மனை வாங்குவதற்காக முயற்சிகளை செய்யலாம். அந்த முயற்சிகள் அனைத்தும் இந்த வருடம் செப்டம்பர் மாதத்திலிருந்து நிச்சயமாக நடைபெறும். புதிதாக வீடு மனை வாங்கலாம். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் ஏற்ற காலமாக இருக்கிறது. 2 சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் 4 சக்கர வாகனங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். பழைய வாகனங்களை விற்று புதிய வாகனங்களை வாங்குவதற்கு ஏற்ற காலமாக ரோகிணியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நன்றாக இருக்கிறது. அதுவும் முக்கியமாக மே 14ஆம் தேதிக்கு பிறகு எல்லா வகையிலும் நல்ல அந்தஸ்தையும் புகழையும் ரோகிணியிலே பிறந்தவர்கள் பெறுவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக இந்த ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். இந்த வருடம் ரோகிணி நட்சத்திர பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்று பார்த்தால், ரோகிணியில் பிறந்தவர்கள் ஒரு முறை திருக்கண்ணபுரம், நாகப்பட்டினத்திற்கு அருகிலே, நாகை அருகிலே திருக்கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய கிருஷ்ணர் கோயில் இருக்கிறது. மேலும் திருக்கண்ணங்குடி என்ற கிருஷ்ணர் கோயிலும் இருக்கிறது. அந்த 2 கோயில்களில் நீங்கள் சென்றுவிட்டு வர்றது மிகவும் சிறப்பானது. அங்கு சென்றுவிட்டு வர முடியாதவர்கள் ஒரு முறை அவசியம் ரோகிணி நட்சத்திரத்தில் குருவாயூர் சென்று மாலை நேரத்தில் குருவாயூரப்பனை வணங்கிவிட்டு தங்கிவிட வேண்டும். மறுநாள் அதிகாலையில் ஒரு தரிசனம், பகலில் ஒரு தரிசனமாக 3 தரிசனங்கள் செய்ய வேண்டும். அதன் மூலமாக இந்த வருடம் நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் நிறைவேற பெற்று ரோகிணியில் பிறந்தவர்கள் 80% நன்மைகளை, அதாவது இந்த வருடத்திலேயே அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய நட்சத்திரமாக ரோகிணி நட்சத்திரம். ஆக 80% நன்மைகளை பெற்று ரோகிணியில் பிறந்தவர்கள் பல விதத்திலும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. இவ்வாறாக 2025வது வருடத்திய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.